வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னென்னா, மன்னிப்பு கேட்பது நல்லது. என் சேனலை யாருமே லைக் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைபே பண்ணாதீங்க. ஏன்னா நான் போடுற கதை எல்லாமே வேஸ்ட்டு தான், யாருமே வியூஸே போக மாட்டுது. சரி, இன்றைக்கி கதைக்குள்ளே வருவோம். அதாவது ஒரு மன்னர் ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவரோட வேலை என்னென்னா, அவருக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, ஒரு காட்டில் உள்ள விலங்குகள்லாம் வேட்டையாடுவது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அவர் ஒரு மன்னர். காவலர்களோட ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட போனார். அப்போ வேட்டையாடிட்டு அந்த ஊர் எல்லையில் உள்ள ஒரு சிவன் கோயில் மரத்தடியில் படுத்து உறங்கிக்கிட்டு இருந்தாங்க. யார்? ராஜாவும் அவரோட காவலர்களும். அப்படி படுத்துக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு ராஜா மண்டையில் ஒரு டம்முன்னு ஒரு கல் நெத்தியில் டம்முன்னு பட்டு தூக்கத்தை கலைச்சதோடு அவருக்கு வலியையும் ஏற்படுத்துனுச்சு. சுற்றி எல்லாம் தேடினாங்க நாலாபுறமும் சென்று காவலர்கள். அப்போ ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்தாங்க. மன்னா, இந்த பெண்ணு தான் உங்களை கல்லால் அடிச்சிருக்கா அப்படின்னு. அதுக்கு மன்னா கேட்டார், எதற்குமா என்னை கல்லால் அடிச்ச அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா வேணுங்கன்னேன்னு அடிக்கலை, தூரத்துலேருந்து அந்த கொய்யா பழம் தெரிஞ்சிச்சு, நான் அந்த கைக்கு ஒரு கல்லை விட்டு அடித்தேன், என் பிள்ளைகள்லாம் பசியில் இருப்பாங்க, நான் வந்து இந்த மாதிரி விறகு வெட்டி விறகெல்லாம் விறகு குச்சியெல்லாம் பொறுக்கி அதை விற்று வியாபாரம் பண்ணுறேன், என் பிள்ளைங்க ஞாபகம் வந்தாங்க என் மனசில், அதனால அந்த கல்லை விட்டு அடித்தேன். ஏன்னா என்னதான் இருந்தாலும் நான் தாய் இல்லை ஒரு பிள்ளைக்கு, அதனால நான் கல்லை விட்டு அடித்தேன். அது இது கொய்யா பழத்தில் மேலே படாமல் அப்படியே தவறுதலாக உங்கள் மேலே விழுந்துருச்சு மன்னா, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க என்று பணிவோட மன்னிப்பு கேட்டா. இதை பார்த்த அரசர் அரசர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. உங்கள் தாய் ஒரு அவங்களோட கடமைக்கு அவங்க பிள்ளைகளுக்காக கொய்யா பழம் பறிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க, தெரியாமல் எதிர்பாராமல் கல்லை விட்டு அடிச்சிருக்காங்க, தெரியாமல் என் மேலே விழுந்துருச்சுன்னு புரிஞ்சுக்கிட்ட மன்னர் வந்து உங்களுக்கு இரண்டு பசுக்கள் தரேன் அப்படின்னு சொல்லி கை செலவுக்கும் காசெல்லாம் கொடுத்து உதவுனார். இதை பார்த்து வியந்து போன காவலர்கள்லாம், என்ன மன்னா செய்கிறீங்க, உங்களை அந்த பெண்மணி கல்லால் அடிச்சிருக்காங்க, நீங்கள் என்னென்னா வந்து அந்த பெண்மணிக்கு பரிசு ரெண்டு மாடு தரீங்களே அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே அதுக்கு மன்னர் விளக்கம் சொன்னார். இந்த மாதிரி என்னோட நாட்டு பிரஜைகளுக்கு ஏதாச்சும் பிரச்சனைன்னா உதவுவேன், அவங்க எதுக்காக கல்லால் அடித்தாங்க, அவங்க பிள்ளைங்களுக்காண்டி தானே அடித்தாங்க, பசியை போக்குறதுக்காண்டி, தெரிஞ்சே யாராச்சும் ஒருத்தவங்களை கல்லால் தாக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் வந்து விளக்கம் சொன்னார். இதை பார்த்து காவலர்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம தெரியாமல் ஒன்று செஞ்சிட்டோம்னா அதுக்காக நம்ம மனம் வருந்தி மன்னிப்பு கேட்பது சிறந்த குணமாகும். நாம் தெரியாமல் தவறு செஞ்சால் கூட அவங்கள்ட்ட உரிமையை நம்ம மன்னிப்பு கேட்க பழக வேண்டும். தான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிறத வெளியில் காட்டிக்க கூடாது. பணிவு தான் ஒரு மயன மனுஷனை வந்து உயரத்துக்கு கொண்டு போகும். எப்படி இருந்தாலும் இந்த வீடியோ வந்து வியூஸே போக போகிறது கிடையாது. இருந்தாலும் பரவாயில்ல, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எத்தனை வாட்டி தான் எவ்வளோ சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், எதுவுமே டாப்பில் போனதே கிடையாது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.